அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடம், இன்றைய ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்து கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. ஏன்னா ஒரு ஒரு நாளையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. நாள் சிறப்பாக இருக்கிறதா, நடுத்தரமாக இருக்குதா, இல்லை அதுக்கும் கீழதான்னு அது அடிப்படையில் நீங்கள் இந்த நாளை பயன்படுத்திக் கொள்ளலாம். புதிதாக காரியம் தொடங்கலாமா தொடங்குவானாவான்னு. அதனால் ஒரு ஒரு நாளையும் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறது மிகவும் சிறப்பு. கருத்தில் கொள்ளுங்கள். ஏன்னா ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு தசநாதன் வழி நடத்துவார். அது அடிப்படையிலேயே ஒரு ஒரு ராசிக்கும் பலன்கள் கிடைக்கும். அதே போல் லக்னத்துக்கும் பலன்கள் கிடைக்கும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ ஏழரை சனி நடக்கக்குள்ள இப்போ கடக லக்னம் மகர ராசி ஒருத்தர் பிறந்திருக்காரு வச்சுங்க. மகர ராசிக்கு ஏழரை சனி நடந்துருந்துச்சு. கடக லக்னத்துக்கு அதாவது இந்த அஷ்டமத்து சனி நடந்துருந்துச்சு. இப்போ ரெண்டும் சேர்ந்து அவர் ஒரு வழி பண்ணிகிட்ருக்கோம். இது மகர ராசி கடக லக்னமாக இருந்திருக்க உணர்ந்திருப்பீங்க. கருத்தில் கொள்ளுங்க. ஒரு ஒரு நாளிலையும் மாற்றங்கள் இருக்குது. அதே போல் ஒரு ஒரு எந்த விஷயமா இருந்தாலும் லக்னமும் பாதிக்கும், ராசியும் பாதிக்கும். கருத்தில் கொள்ளுங்க. ராசி ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்னம் தொண்ணூறு சதவீதம் பாதிப்படையும். இப்போ இந்த கடக லக்னம் மகர ராசி பார்த்துருப்பீங்க. அதே போல் மகர லக்னம் கடக ராசி பார்த்துருப்பீங்க. வாழ்க்கையில் எப்படியாப்பட்ட பிரச்சனைகள்லாம் சந்திச்சிருப்பீங்க. அது இந்த ராசிக்காரங்களுக்கு மட்டுமே தெரியும். ஏன்னா நிறைய பேர் வந்து ஜோதிடத்தை நம்ப மாட்டாங்க. அதே போல் இந்த ஏழரை சனியும் நம்ப மாட்டாங்க. அது என்ன நம்ம பண்ண போகுதுன்னு. ஆனால் கண்டிப்பாக ஏழரை சனி பூர்வ புண்ணிய கர்மாவின் அடிப்படையில் அவங்க வாழ்க்கையில் கண்டிப்பாக பிரச்சனையை கொடுக்கும். கருத்தில் கொள்ளுங்கள். நம்ம நல்ல ஆத்மாவாக இருந்து போன பிறவியெல்லாம் நல்லதே செய்திருந்தால் அவங்களுக்கு தாக்கங்கள் குறைமையாக இருக்கும். இல்லைன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள் கொடுத்து கணவன் மனைவியுடைய பிரச்சனை, வேலை இழப்பு, ஏகப்பட்ட கடன், காவல் நிலையம் செல்வது அனைத்தையும் ஏற்படுத்தி கொடுத்து பிரச்சனை ஏற்படுத்தி விட்டோம். கருத்தில் கொள்ளுங்கள். ஏன்னா ரெண்டுமே ஒன்றா இணையக்குள்ள பிரச்சனை வந்து அதிகமாக இருக்கும். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. இப்போ விஸ் இப்போ நாலு நிலைப்பாக பார்த்தீங்கன்னா, விஸ்வாசி ஆணி இருபத்தாறு இன்று வியாழக்கிழமை, ஆங்கில வருடம் July ten ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று பௌர்ணமி. அதே போல் பௌர்ணமி கிரிவலம். பௌர்ணமி கிரிவலம் செல்வது மிகவும் சிறப்பு.
நம்ம வாழ்க்கையில் ஒரு முறையாச்சும் பௌர்ணமி கிரிவலம் சென்று வரணும். நம்மளுடைய எத்தனை பேர் எடுத்திருக்குன்னு சொல்லி தெரியாது யாருக்கும், அவங்களுடைய கர்மா கழியும். அதே போல் இந்த திருமணம் கைகூடாதவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, இவங்கெல்லாம் தொடர்ந்து ஒரு மூன்று மாதங்கள் பௌர்ணமி கிரிவலம் சென்றாங்களா அவங்களுக்கு நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். அதே போல் உடல் வாதியால் பாதிக்கப்பட்டவங்க அவங்களும் பௌர்ணமி கிரிவலம் சென்றால் உடல் ஆரோக்கியம் பெறும். அவங்களால் நடக்க முடியாது, அவங்க ஒரு ஆட்டோவில் சுற்றி வரலாம். அப்படி சுற்றி வரக்குள்ள அங்கே வந்து ஒம்பது லிங்கங்கள் இருக்குது. அந்த லிங்கத்தை ஒரு ஒரு லிங்கத்தையும் வணங்கிட்டு வரணும், அதுதான் சிறப்பு. அதே போல் கடைசியாக முடிகிற லிங்கம் வந்து குபேர லிங்கத்தில் வந்து தான் முடியும். கருத்தில் கொள்ளுங்கள். குபேர லிங்கத்தில் நீங்கள் கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை குபேரம் போல் மா மாறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கடைசி லிங்கம் தான் திருவண்ணாமலையில் நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. அதே போல் இந்த மூன்று மாதம் கிரிவலம் சென்று முடிக்கக்குள்ள கருத்தில் கொள்ளுங்க. கிரிவலம் சென்று முடிக்கக்குள்ள ஒம்பது அங்கவஸ்திரம், ஒம்பது துண்டுகள் வாங்கி அங்கே இருக்கிற சன்னியாசிகளுக்கு கொடுத்தா உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். இந்த ஒன்பதாவது துண்டு கொடுக்கக்குள்ள வேறு யாரும் சன்னியாசி இருக்கக்கூடாது. கருத்து இல்லை, ஒம்பது பேர் மட்டும்தான் இருக்கிறாங்கன்னா நீங்கள் அங்கே ஒம்பது பேருக்கும் கொடுத்துட்டு வந்துடலாம். இப்போ நீங்கள் ஒரு எட்டு பேருக்கு கொடுத்துட்டீங்க, ஒரு துண்டு தான் இருக்குதுன்னா அது யார் தனிமையில் எங்கே இருக்கிறாரோ அவர் பக்கத்தில் எந்த சன்னியாசி இல்லாத நேரத்தில் பார்த்து கொடுக்கணும். நீங்கள் இப்போ ரெண்டு பேர் இருக்கிறாங்க எடுத்துக்காட்டுக்குன்னா, அங்கே போய் ஒருத்தர் துண்டை கொடுத்தீங்கன்னா இன்னொருத்தர் பார்ப்பார், அவர் கை நீட்டுவார், உங்ககிட்ட இருக்காது. நீங்கள் கிரிவலம் சென்று வந்த அத்தனை பலனும் அங்கேயே போயிடும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல தான் அன்னதானமும் சரி, தர்மமும் சரி, யாருக்கும் கொடுக்குறோமோ அவங்க பக்கத்தில் யாரும் நம்மளை திருப்பி கை நீட்டி கேட்கக்கூடாது, கருத்தில் கொள்ளுங்க. அப்படி கேட்டால் நம்மளுடைய பலன் முழுவதும் அவங்களுக்கு சென்று விடும். ஏன்னா நீங்கள் காசு கொடுக்கல, அதனால் உங்கள் பலன் சென்று விடும். அதனால் தெளிவாக இருங்க. எங்கே போனாலும், கோயிலுக்கு போனாலும் சரி, எங்கே சுற்றுலா சென்றாலும் சரி, ஒரு நாலு பேர் இருக்கிறாங்கன்னா நாலு பேருக்கு போட்டு போங்க, அதில் ஒருத்தர் போட்டு போகக்கூடாது. அதே போல் நீங்கள் போட்டு முடிக்குள்ளே இன்னொருத்தர் கையேந்தக்கூடாது, இருக்கிறத கொடுத்துட்டு போங்க. அது உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்குதோ, ரெண்டு ரூபா இருந்தால் கூட கொடுக்கலாம், அஞ்சு ரூபா இருந்தால் கூட கொடுக்கலாம், உங்கள் விருப்பம், எப்படி வேணாலும் கொடுத்துட்டு போகலாம். ஆனால் கொடுக்காம ஒண்டி போயிடாதீங்க. அது வாழ்க்கையில் நம்மளுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுத்தும். நீங்கள் கருத்து கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. இப்போ நட்சத்திரம் இன்று காலை ஆறு ஒன்பது வரை மூலம், பின்பு பூராடம். திதி இன்று அதிகாலை மூணு இருபத்தஞ்சி வரை சதுர்த்தி, பின்பு பௌர்ணமி. யோகம் வந்து இன்று சித்த யோகம், கருத்தில் கொள்ளுங்க. சந்திராச நட்சத்திரம் இன்று மிருகசீரிஷம்.
சந்திராஷ்டமத்தை பொறுத்த மட்டும் ராசியை ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்னத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும். அதனால் இந்த ரிஷமோ மிதுனம் ராசி லக்குனம் இதில் கவனமாக இருங்க. வண்டி வாகன செலவில் கவனமாக செல்லுங்க. போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லுங்க. எக்காரணத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. ஏன்னா சந்திராசம் இருப்பதால் சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் தெளிவாக இருங்க. யார்கிட்ட பேசினாலும் மிகவும் தெளிவாக பேசுங்க. என்ன பேசுகிறோன்னு சொல்லி கருத்தில் கொண்டு பேசுங்க. அதே போல் கணவன் மனைவிடையே விட்டுக்கிட்டு செ விட்டு கொடுத்து செல்லுங்க. அலுவலகத்திலையும் சக ஊழியர்கிட்ட விட்டு கொடுத்து செல்லுங்க. ஏன்னா மோத போக்கு வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த சந்திராசம் இருப்பதால் அவங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சு டு பதினொன்று நாற்பத்தஞ்சு, மாலை இல்லை கௌரி நல்ல நேரம் காலை பன்னெண்டு பதினஞ்சு பன்னெண்டு பதினஞ்சு டு ஒன்று பதினஞ்சு, மாலை ஆறு முப்பது டு ஏழு முப்பது. இந்த கௌரி நல்ல நேரத்தில் சாந்தி முகூர்த்தம் அமைத்தால் சிறப்பு புதுமண தம்பதிகளுக்கு. அதே போல் குழந்தை பாக்கி இல்லாதவங்க பயன்படுத்தினா மிகவும் சிறப்பு. திருமணம் தள்ளி போகிறவங்க, இந்த வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்க, அவங்களாம் இந்த டைமில் அப்ளிகேஷன் அனுப்புறது, தொலைபேசியில் பேசி சம்மதம் கேட்கறது, இதெல்லாம் பண்ணால் கண்டிப்பாக நான் அவங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். ஏன்னா இது ஆதி காலத்து சித்தர்கள் பயன்படுத்திய டைம் என்பதால் அதுக்கு சக்தி அதிகம். அவங்க இயற்கையின் அடிப்படையிலேயே இந்த டைமை வந்து அவங்க குறித்து வச்சுருக்காங்க. ஏன்னா இந்த ராஜாக்கள்லாம் இந்த டைமை பயன்படுத்தி தான் வெற்றி பெற்றிருக்காங்க. அதே போல் இந்த ஓரையும் பயன்படுத்தி தான் வெற்றி பெற்றிருக்காங்க. இப்போ ஓரையுடைய ரகசியம் பார்த்தீங்கன்னா, இப்போ இன்று வியாழக்கிழமைனா இன்று குரு ஓரை. குரு ஓரை ஒரு நாளில் நம்ம பயன்படுத்தக்கூடியது மூணு வாட்டி வரும். கருத்தில் கொள்ளுங்கள். நம்ம பயன்படுத்தி வர வேண்டியக்கூடியது. இப்போ காலையில் சூரிய உதிக்கக்குள்ளே ஆறு டு ஏழு குரு ஓரையாக வரும். அதுக்கப்புறம் மதியம் ஒன்று டு ரெண்டு குரு ஓரையாக வரும். அதுக்கப்புறம் இரவு எட்டு டு ஒம்பது குரு ஓரையாக வரும். அதே தான் ஒரு ஒரு நாளைக்கும் இந்த இந்த ஓரைகளோட டைம் நீங்கள் அந்த டைமை பார்த்து பயன்படுத்தி கொள்ளலாம். ஏன்னா இன்று குரு ஓரை பலமானதாக இருக்கும். இப்போ திங்கட்கிழமை எடுத்திங்கன்னா அது சந்திர ஓரை, இதே டைம் தான் ஆறு டு ஏழு, ஒன்று டு ரெண்டு, எட்டு டு ஒன்பது. இது போல் தான் ஒரு ஒரு இதுவும் வரும். கருத்தில் கொள்ளுங்கள். இதில் நீங்கள் முக்கியமான காரியங்களை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கலாம். அற்புதமான பலன்களை நீங்கள் பார்க்கலாம். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க.
இப்போ ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது டு மூணு, யமகண்டம் காலை ஆறு டு ஏழு முப்பது, குளிகை காலை ஒம்பது டு பத்து முப்பது. குளிகைன்னா மாந்தி, மாந்தின்னா குளிகை. இந்த டைமில் எந்த நல்ல காரியமும் சரி கெட்ட காரியமும் சரி செய்யக்கூடாது. அது தீவினையே ஏற்படுத்தும். எந்த ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் அதில் வந்து பிரச்சனை தான் தரும். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. சூலம் வந்து தெற்கு. சூலம்னா விளக்கு ஏற்றுறது, கற்பூரம் ஏற்றுறது, அது தெற்கு சைடு பார்த்து தான் நீங்கள் ஏற்றணும். அப்போ தான் உங்களுக்கு முழு பலனையும் நீங்கள் பெற முடியும். அதே போல் கோயிலுக்கு சென்றீங்கன்னா அந்த வாசப்படியாட்டம் இருக்கும், அது தொட்டு எக்காரத்தை கொண்டும் தலையில் வணங்கக்கூடாது. நிறைய பேர் அதை தொட்டு தலையில் வைக்கிறாங்க, அது தீவினையே ஏற்படுத்தும். அனைத்துடைய டிஸ்ட்ரிக்டிலும் உங்களுக்கு ஏறி உங்களுக்கு உடல்நிலை பாதிப்படைய செய்திரும். கருத்தில் கொள்ளுங்க. அதனால் எக்காரத்தை கொண்டும் கோயிலுக்கு சென்றால் அது அந்த படிக்கட்டை தொட்டு தலையில் வணங்கக்கூடாது. ஏன்னா அந்த படிக்கட்டு கீழே தகடுகள் பதிக்கப்பட்டு இருக்கும். எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த தகடுகள் இப்போ இப்போ மகரம், கடகம், சிம்மம், மேசம், ரிஷபம்னு அந்த தகடுகள் பதிக்கப்பட்டு இருந்துச்சுன்னா அவங்க அந்த படிக்கட்டை தாண்டக்குள்ளே அவங்களுடைய தீய சக்திகளெல்லாம் அந்த தகடு வளைச்சிக்கும். நீங்கள் தெரியாமல் அதை தொட்டு வணங்கக்குள்ளே அந்த உங்கள் கை மூலியமாக உங்கள் உங்களுடைய உடலில் தலையில் வைக்கக்குள்ள அது உங்களுடைய உடலுக்குள்ளே சென்று உங்களுக்கு உடல் உபாதைகளையும் மன கஷ்டங்களையும் பொருள் நஷ்டங்களையும் ஏற்படுத்திடும். அதனால் கோயிலுக்கு சென்றால் எக்காரத்தை கொண்டும் அந்த படிக்கட்டை தொட்டு வணங்கக்கூடாது. கருத்தில் கொள்ளுங்க. தொட்டு வணங்கக்கூடியது கோயிலில் ஒன்றே ஒன்றுன்னா கொடி மரத்தை மட்டும்தான். கொடி மரத்தை தொட்டு வணங்கலாம். அதே போல் கொடி மரத்தை வணங்கக்குள்ள கும்பிடுங்க கீழே விழுந்து, அப்போ எதிர்க்க எந்த சாமி இல்லாமல் இருப்பது சிறப்பு. சாமி இல்லாத சைடு பார்த்து தான் உளுந்து கும்பிடணும். அப்போ தான் அந்த கொடி மரத்துக்கு சக்தி அதிகம், உங்களுக்கு சக்தியை கொடுக்கும். சாமி இருக்கிற சைடு விழுந்து கும்பிட்டீங்கன்னா அது கொடி மரத்தை வணங்குனது தான் ஆகாது, சாமியை விழுந்து வணங்குனதா தான் ஆகும். கொடி மரம் உங்களுக்கு எந்த பலனும் செய்யாது. கருத்தில் கொள்ளுங்க. இதெல்லாம் எங்களுக்கு காலங்காலமாக எங்கள் முன்னோர்கள் சொன்ன கருத்தை தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. இப்போ நம்ம ராசி பலன் பார்ப்போம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். ஒரு உற்சாகமாகவும் ஒரு ஊக்கமாகவும் பணிபுரிவீர்கள். அற்புதமான நாள், சிறப்பான நாள். உங்களுக்கு இன்று வளர்ச்சி ஏற்படுத்தும். ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கு கீழே இருக்குது. அதனால் இன்று சண்டை சச்சரவுகள் வரலாம், பொருள் வரியும் பண வரியும் ஏற்படலாம். அதனால் இன்று நீங்கள் மிகவும் அமைதியாக இருந்து உங்களை நீங்கள் தற்காத்து கொள்ளலாம். உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்க. மிதுன ராசியை பொறுத்த மட்டும் நாள் சிறப்பாக இருந்தாலும் ஒரு ஈகோ தன்மை, ஒரு பிடிவாத தன்மை, ஒரு விட்டு கொடுத்து போகக்கூடிய இல்லாத தன்மை ஏற்படக்கூடிய நாள். அதனால் பிரச்சனைகள் வரும். கணவன் மனைவிடையும் பிரச்சனைகள் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் இன்று நீங்கள் மிகவும் கவனமாக இருந்து உங்களை நீங்கள் தற்காத்துக் கொள்ளுங்கள். உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்குங்க. கடகராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. பொருளாதாரத்தில் ஓரளவு சிறப்பாக இருந்தாலும் உடலை பொறுத்த மட்டும் உடல் வியாதி உடல் வாதிகள், உடல் அரிச்சு போட்டாலும் இருக்கும், உடல் சோர்வு இருக்கும், மன கஷ்டங்கள் இருந்து கொண்டே இருக்கும். அதனால் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் நாள் சிறப்பான நாள். ஆனால் மறதி அதிகமாக இருக்கும். அதனால் எந்த வேலை செய்தாலும் கருத்தில் கொண்டு நீங்கள் வேலையை செய்யுங்க. இது நீங்கள் நினச்சினே இருப்பீங்க, இங்கே போகணும், இந்த இந்த இடத்துக்கு போகணுன்னு, இல்லை இந்த வேலையை செய்யணும்னு நினச்சிருப்பீங்க, உடனே மறந்துடுவீங்க. இல்லை வீட்டில் ஏதாவது சொல்லுவாங்க வாங்கின்னு வர சொல்லி நினச்சிட்டு தான் போவீங்க. யாரோ நண்பரை பார்ப்பீங்க, பேசுவீங்க, அவங்க சொன்னது நீங்கள் மறந்துடுவீங்க. அது அடிப்படையிலே இந்த நாள் செல்லும். உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. கன்னி ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். ஒரு வெற்றியும் ஒரு கீர்த்தியும் ஒரு ஜெயத்தையும் தரக்கூடிய நாள். கணவன் மனைவியுடைய ஒற்றுமை நெருக்கம் சிறப்பாக இருக்கும் கன்னி ராசிக்காரர்களுக்கு அற்புதமான நாள். துலா ராசியை பொறுத்த மட்டும் நாள் சிறப்பு. மனம் திடமாகவும் தைரியமாகவும் இருக்கக்கூடிய நாள். இந்த நாளில் எந்த ஒரு கஷ்டங்கள் வந்தாலும் நீங்கள் அதை ஒரு தூசு போல தட்டிட்டு போயினே இருப்பீங்க. வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய நாள், அற்புதமான நாள். துலா ராசிகளுக்கு துலா ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பு. விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. தேவையில்லாத பகைகள், சண்டை சச்சரவுகள், உடல் வாதிகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், மன சோர்வு, மன கஷ்டம் இதெல்லாம் வரக்கூடிய நாள். விருச்சிக ராசிக்காரர்கள் இன்று மிகவும் கவனமாக இருங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. தனுசு ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். கேட்ட இடத்தில் பண உதவி கிடைக்கக்கூடிய நாள். அதே போல் பரிசு பாராட்டுகள் உங்களை தேடி வரும். தனுசு ராசிக்காரர்களுக்கு அற்புதமான நாள். மகர ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. தொட்டதெல்லாம் விரயங்கள் ஏற்படும் நாளாகவும், தடைகளும் உடல் வியாதிகளும் கணவன் மனைவியுடைய பிரச்சனைகளும் அலுவலகத்தில் பிரச்சனைகளும் வரக்கூடிய நாள். மகர ராசிக்காரர்கள் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். அதே போல் வண்டி வாணிச்சனுக்குள்ளே கவனமாக போ செல்லணும். ஏன்னா வண்டி பழுதாகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. எது எப்படி இருந்தாலும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. உங்களுக்கு உங்கள் இறையருள் பரிபூர்ணமாக உங்களை காப்பாற்றும். கும்பராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். இரட்டிப்பு லாபம் பெறக்கூடிய நாள். இந்த சிறு தொழில் செய்கிறவங்க, தக்காளி, வெங்காயம், பூண்டு, காய்கறி விற்கிறவங்களுக்கு இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம்.
மிகவும் சிறப்பான நாள் கும்பராசிக்காரர்களுக்கு. மீனராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். இன்று ஆசை அதிகமாக இருக்கும், மனது அலைப்பாயும். அதனால் மனதை இன்று நீங்கள் அடக்கி ஆளணும். மனதை முழுவதும் இறை அருள்கிட்ட ஒப்படைச்சிட்டிங்கன்னா இன்று இறை அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இன்றைய நாள் அப்படிப்பட்ட நாள் தான் உங்களுக்கு. அதனால் மீனராசிக்காரர்கள் நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெற்று வாழ்க்கையில் ஜெயிச்சு காட்டுங்க. இப்போ இந்த ரிஷப ராசிக்கும் மிதுன ராசிக்கும் சந்திராசி இருப்பதால் கவனமாக இருங்க. வண்டி வாங்கி செல்லக்குள்ளே கவனமாக செல்லுங்க. எக்காரத்து கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. ஏன்னா பாதிப்புகள் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. அதே போல் இந்த திருவண்ணாமலை கிரிவலம் செல்கிறவங்க இன்று ஆறு மணிக்கு கிரிவலம் சுற்றி வந்தால் மிக சிறப்பான பலனை பெறலாம். கருத்தில் கொள்ளுங்க. ஏன்னா ரெண்டு முப்பத்தஞ்சுக்கு தான் பௌர்ணமி ஆரம்பிக்குது. பௌர்ணமி ஆரம்பித்து ஒரு மூணு மணி நேரம் கழித்து நம்ம கிரிவலம் போகக்குள்ள அந்த பௌர்ணமியுடைய தாக்கம் நம்மளுக்கு சரியான முறையில் கிடைக்கும். கரெக்டாக ஆறு மணிக்கு கிரிவலம் ஆரம்பிச்சிங்கன்னா மிகவும் சிறப்பான முறையில் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.